ஹலோ மக்களே, நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ப்ரொஃபஷனல் கொரியரோட பேக்கிங். இன்றைக்கும் நடுவில், அதாவது வியாழக்கிழமை கவர்மெண்ட் ஹாலிடே வர்றதுனால ப்ரொஃபஷனல் கொரியர் வந்து சீக்கிரமாக டிஸ்பேச் பண்ண வேண்டியது இருக்குது. இன்றைக்கி நாளைக்கு மட்டும்தான் ப்ரொஃபஷனல் கொரியர் டிஸ்பேச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை விட்டு அடுத்து ஃப்ரைடே தான் டிஸ்பேச் பண்ணுற மாதிரி இருக்கும். பாட் ஆஃபரில் ஆர்டர் பண்ணியிருக்கிற கஸ்டமர்ஸ்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஏன்னா பாட் லோட் வரல இன்னும், ஓகேங்களா? அது கவர்மெண்ட் ஹாலிடே அதுக்கும் அப்படின்றதுனால அது எங்களால் லோட் கொண்டு வர முடியல. ஸோ அது வந்ததுமே உங்களுக்கு டிஸ்பேச்சிங் பண்ணிடுறேன். ஸோ அதுக்கு மட்டும் ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள். பர்சனலாகவே அப்டேட் கொடுக்க சொல்லிடுறேன். போன வாரம் கவர்மெண்ட் ஹாலிடேன்றதுனால அது டிலே ஆயிடுச்சு. சரி வந்துடும் பாட் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தா அது வரலை. அது புதன்கிழமை தான் வருது. மேபி உங்களுக்கு நான் வந்து வியாழக்கிழமை ஆஃபீஸ் இருந்துச்சுன்னா நான் சென்ட் பண்ணுறேன், இல்லாட்டி ஃப்ரைடே உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணுறேன். பாட்டுன்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு சீக்கிரம் வந்துடும். ஸோ இந்த மாதிரி பிளான் கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வெப்சைட், வாட்ஸ்அப், வாட்ஸ்அப் ஏபிஐயில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நியூ இயருக்கு வாட்ஸ்அப் ஏபிஐயில் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ஸ்பெஷல் கிஃப்ட்ஸ் அண்ட் ப்ரைஸஸ் இருக்குது. ஸோ அது வந்து உங்களுக்கு நான் போக போக வீடியோஸில் அப்டேட் பண்ணுறேன்.